என்ன வித்தியாசமான சவுண்ட்லாம் கேட்குது? இது எனக்கு சரிப்பட்டு வரலையே. சரி, டக்குன்னு எழுந்திரிச்சு கென்னையும் ஆஃபீஸ் அனுப்பிச்சிட்டு, பார்பி எங்கேயோ போகணுன்னா அவளையும் அனுப்பிச்சிட்டு சாமியாரை போய் பார்த்துட்டு வந்துட வேண்டியதான். எல்லா வேலையும் முடிச்சாச்சு. கென்னு கென்னு எந்திரிப்பா, ஆஃபீஸ் போகணும், லேட் ஆயிடுச்சு.
6 மணி ஆயிடுச்சம்மா. சரிம்மா, நான் போய் குளிச்சுட்டு பல் விளக்கிட்டு வந்துடுறேன். சாப்பாடு ரெடியாக வைங்க.
அப்பா தூங்கிட்டானா? இன்னும் கீர்த்தி இப்படி முழிச்சிட்டு இருக்கா? பார்பி பார்பி எந்திரி பார்பி, டைம் ஆச்சு பாரு பார்பி.
அந்த வரேன் அத்தை.
கீர்த்தி எழுப்பவும் பயமாக இருக்குது. சரி வேண்டாம். பாப்பா எந்திரி, வேத்த பாப்பா. சரி தூங்கட்டும், நம்ம போய் வேறு வேலையை பார்ப்போம்.
கிளம்புறம்மா, டைம் ஆச்சும்மா.
அத்தை, நானும் ஸ்வேதாவும் கடைக்கு போயிட்டு வந்துடுறோம் அத்தை. அம்மா கிளிப்பெல்லாம் வாங்கணுமா, இங்கே எக்ஸிபிஷன் வேறு திறந்துருக்காங்க, அதனால கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன். இன்னொன்று சொல்லணும் அத்தை, கீர்த்தி நைட்டு ஃபுல்லாக என்னமோ பண்ணிட்டு இருந்தா, என்னன்னு பார்த்துக்குங்க.
ஐயோ ஏற்கனவே பேதியில் இருக்கேன், இவ வேற பயமுறுத்திட்டு போகிறாளே. கீர்த்தி மணி 9 ஆச்சு பாருமா, எந்திரிமா. ஐயோ எழுப்பவும் பயமாக இருக்குது. சோஃபாவில் உட்காருவோம். கீர்த்தி கீர்த்தி நீ எப்படி கீர்த்தி இங்கே வந்த? இப்போ ரூமில் தானே கீர்த்தி படுத்திருந்த, எனக்கு முன்னாடி நீ எப்படி வந்த? நான் எதுக்கு உனக்கு பதில் சொல்லணும்? நீ தானே என்னை கொன்னது. இது நான் உன்னை கொன்ன? நான் என்ன கீர்த்தி சொல்லிட்டு இருக்க பைத்தியம் மாதிரி? போக போக தெரியும். என்ன போக போக தெரியும்? சரி குழந்தை அழுகுது, நான் போய் பார்த்துட்டு வரேன். சாமியார் போய் கூப்பிட்டுருந்தோம். அம்மா அம்மா அம்மா, ஐயோ முதுகெலும்பு உடச்சிட்டாளே. அது எப்படி எப்படி என் கண்ணு முன்னாடியே சாமியாரை போய் கூட்டிகிட்டு வருவியா? எப்படி அதில் உன்னால் முடியுது அதெல்லாம்? எல்லா சாமி போட்டாவும் போய் எடுத்துகிட்டு வா போ. கடவுளே என்ன நடக்குது இந்த வீட்டில், எனக்கு ஒன்றுமே புரியல. கீர்த்தி எல்லாம் எடுத்துட்டேன் கீர்த்தி. எது கீர்த்தியா? யார் கீர்த்தி? நான் போய் ரத்தம் குடிச்சிட்டு வரேன். அப்பாடா பேய் போயிடுச்சு. நம்ம சாமியார் இப்போ போய் கூப்பிடணும், வேற வழி.